Bonjour, வணக்கம். வாங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் சோறு, சாம்பார், இன்றைக்கி நானும் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன் கறி. வராங்க, இன்றைக்கி நாங்கள் இதை தான் சாப்பிட போகிறோம். சரி, இப்போ நம்ம அந்த கறி எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாமா? சரிங்க. பாருங்க, நான் வந்து கொஞ்சோண்டு ஒரு 2 தொடை அளவுக்கு எடுத்துக்கினேன் கோழி, பெரிய தொடங்க பாருங்கள். அதை வந்து நான் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கினேன். இதுக்கு வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம் எடுத்தேன், 2 தக்காளி பழம் எடுத்தேன். இது வந்து இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வந்து நான் நசுக்குவோம் பாருங்கள் எப்பயுமே, அந்த மாதிரி கொஞ்சோண்டு நசுக்கி எடுத்து வச்சுக்கிறாங்க. ஓகேங்களாங்க. இப்போ வந்து நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து கறி எல்லாம் தாளிப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறமெல்லாம் நம்ம இந்த வெங்காயம்லாம் போடலாம். இப்போ இதுக்கு இந்த கறி இலை தாளிப்பு போட்டுடலாம். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் நம்ம வந்து தக்காளி பழம் அதெல்லாம் போட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம் இது. இப்போ இந்த கறிக்கு வந்து நான் தூள் ரெடி பண்ணுறேன். நான் வந்து மேசக்கரண்டியில் தான் வந்து எடுத்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு கரண்டி போடுறேன் நான். மிளகுத்தூள் வந்து ஒரு கரண்டி. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போடுறேன். காஷ்மீர் மிளகா வந்து ஒரு கரண்டி போடுறேன். சீரகத்தூள் ஒரு கரண்டி போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 கரண்டி போடுறேன். நல்லா இங்கே பாருங்கள், கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சிவந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதெல்லாத்தையும் கூடவே வந்து தக்காளி பழத்தையும் போட்டுடலாம். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம் இது. அப்புறம்லாம் நம்ம தூள் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த தூளுங்க எல்லாத்தையும் நான் வந்து இந்த கறியில் போடுறேன். கறியில் போட்டுட்டு நம்ம இதை நல்லா கலரை விட்டுற வேண்டியதுதான். இதை வந்து கொஞ்ச நேரம் அந்த வதங்குற வரைக்கும், அந்த தக்காளி பழம்லாம் வதங்குற வரைக்கும் இதை வந்து நம்ம அப்படியே வைக்கலாம். அப்புறம்லாம் நம்ம இதை தூக்கி அந்த கறியில் போட்டுற அந்த வெங்காயங்க கூட போட்டுற வேண்டியதுதான். ஓகேங்க. இப்போ நம்ம அந்த கறியை போட்டுடலாம். அதில் இதை முதல்ல நம்ம வந்து கொஞ்ச நேரம் பொரிய விடலாம். அப்படின்னா இல்லைனாக்கா அந்த நம்ம உடனே தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா அந்த கறியில் இருக்கிற சாந்தெல்லாம் வந்து அப்படியே இறங்கிடும் அதில். அப்புறம் வந்து நம்ம கறியில் பெரட்டி பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால் இப்போ வந்து நம்ம இதை கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே லேசாக அப்படியே சின்ன அனலில் கொஞ்ச நேரம் பொரிய வைக்கலாம். இதை இருங்க, உப்பு போட்டுடுவோம்.
நான் எப்பயுமே வந்து அந்த பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது நான் கொஞ்சோண்டு உப்பு போடுவேன். அதனால் வந்து நான் இதில் கொஞ்சமாக போடுறேன். சரி, இப்போ இதை நம்ம கொஞ்சம் கலரி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். எல்லா கறியுமே கொஞ்சோண்டு தண்ணி விட வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம்லாம் நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்னு நம்ம பார்த்து ஊற்ற வேண்டியதான். ஓகேங்களாங்க? இதை வந்து இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை நான். இது பாருங்கள், இந்த கறி தண்ணி விடுது பாருங்கள், இவ்வளோ தண்ணி விடுதுல்ல. அதனால தான் நான் என்ன செய்வேனாக்கா, ஒரு சின்ன கொதி வந்து அந்த தண்ணி எடுத்து நான் ஊற்றிடுவேன். சரிங்களா? இவ்வளோ தண்ணியை எங்கேயாச்சும் கோழியில் கொடுக்கமா? அப்போ இதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம ஊரில் வந்து நான் எங்கள் அப்பா எனக்கு ஒரு புக்கு ரிசத்து கொடுத்தாரு. அதில் வந்து எல்லாமே வந்து என்ன கறி செஞ்சாலுமே அதை வந்து ஒரு ஆவி போட்டு தண்ணி மஞ்சள் தூள் அதெல்லாம் போட்டு ஒரு ஆவி போட்டு அந்த தண்ணி எடுத்துடுறாங்க. சரிங்க, இது கறி கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓகேங்க, இங்கே பாருங்க, நல்லா கறி சோஸ் ஆயிட்டாரு. நல்லா சோஸ் ஆயிடுச்சு, கறி நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம இறக்குற சமயத்தில் இந்த கொத்தமல்லி இதுக்குது பாருங்க இலை, அது போடுறோம் நான் கொஞ்சோண்டு. அதே போல் மிளகுத்தூளும் கொஞ்சோண்டு தூவிட்டு நம்ம இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். சூப்பரான இதுக்கு என்ன பேர் சொல்லலாம், பொரிச்ச கறின்னே வச்சிடலாம். கொஞ்சம் சோஸாக பொரிச்ச கறி. வாடா.